எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்னைக்கு நம்ம வாழ்வியல்ல எல்லாரும் சகல சக மனிதர்கள் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்தையும் வழி நடத்துறது அப்படின்றது நவக்கிரகத்தை சார்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை. ஏன்னா விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்ட்டான். இந்த நிர்ணயிக்கப்பட்ட விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியுமா அப்படின்னா அது நடக்காத காரியம். அப்ப அந்த விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா அப்ப இந்த விதி எதனால், எங்கே, யாரால், எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கு. அப்ப நம்மளுடைய விதி நிர்ணயிக்கப்படுவதற்கு மூல காரணம் யாரு அப்படின்னா நம்மளுடைய தாய் தந்தை. அப்ப அந்த தந்தையினுடைய கர்ம வினை, அப்ப தந்தை ஈன்றெடுத்த தாய் தந்தையினுடைய கர்ம வினை, இது எல்லாமே நம்மளோட சார்ந்து தான் வரும். அப்ப நாம செய்யக்கூடிய நன்மை தீமை புண்ணியங்கள் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய வாரிசு வம்சத்தை சாரும். அப்ப இந்த ஜென்மா அப்படின்றது பிறந்தாச்சு, விதி நிர்ணயிச்சாச்சு. இதுக்கு இடையில நாம இந்த வாழ்க்கை சக்கரத்துல நிறைய எதை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, எந்த இடத்துலயாவது ஒரு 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 வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை, ஏன்னா எல்லாருமே அதான் நினைக்கிறோம். பாடுபடுறவன் அத்தனை பேரும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கான். பாடுபட்டதுக்கு தகுந்த கூலி கிடைக்குதா அப்படின்னு ஒரு சாரருக்கு வந்து குறைபடக்கூடியவங்களும் இருக்காங்க. பாடுப பாடுபடாமையே வந்து பொருளாதாரத்தை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஆட்களும் இந்த பூமியில இருக்காங்க. அப்ப அவனுடைய கர்மவினை தான். அப்ப இந்த கர்மவினை சூத்திரம் எங்கே எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு நவக்கிரகங்கள்லேயே இந்த கர்மா அப்படின்ற ஒன்றை தீர்மானிப்பது யாரு அப்படின்னா அது சனி பகவான் தான். அப்ப இந்த சனி பகவானை வச்சுதான் கர்மவினை கோட்பாடு அப்படின்ற ஒன்று உருவாக்க வேண்டியது இருக்கு. அந்த பிறந்த ஆன்மாவுக்கு ஒரு கர்மாவை நிர்ணயிக்கணும், தீர்மானிக்கணும். இப்ப இதை யார் செய்யறா அப்படின்னா சனி பகவான் தான் செய்வார். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஜோடியாக்கில் வந்து ராசி மண்டலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த ராசி மண்டலத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், இதுல உருண்டு ஓடக்கூடிய ஒன்பது கிரகம் தான் விதியை தீர்மானிக்குது அப்படின்னா கூட, நம்மளுடைய கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதை தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி பகவான் தான். சூரிய குடும்பத்துல பாத்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்தபடியா இருக்கிறது யாருன்னா புதன், அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது சுக்கிரன், இதுக்கு அடுத்து தான் நம்ம பூமியில நிக்கிறோம். அப்ப இந்த பூமிக்கு உள்வட்ட கிரகத்துக்குள்ள யார் இருக்கா? சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. வெளிவட்டத்துக்குள்ளதான் செவ்வாய், குரு, சனி இவங்க அங்க இருக்கிறாங்க. இப்ப சனி வந்து தொலைதூரத்துல இருக்கிறதுனால அவருடைய நகர்வு அப்படின்றது மிக மெல்லிய, அதாவது ஸ்லோவா நகர்றதுனால அது நாம வந்து ஒவ்வொரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷமா இவங்க பாவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சனி பகவான் பெயர்ச்சியை நம்ம வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கு, முன்னேற்றத்திற்கு, வாழ்வியலுக்கு, சகலத்துக்குமே வந்து இதை என்ன செய்யறோம், முக்கியத்துவம் கொடுத்துடுறோம். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஏன் சனிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காலபுருஷ தத்துவம்னா என்னன்னா, மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய இந்த பனிரெண்டு ராசி இருக்கு இல்லையா, இதைத்தான் பிரபஞ்ச தத்துவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த பனிரெண்டு ராசியில காலபுருஷ தத்துவத்தினுடைய பத்தாம் இடத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் தான் கர்மஸ்தானாதிபதி. அப்ப அந்த கர்மஸ்தானாதிபதி என்ன செய்யறாரு? பதினோராம் இடத்ததிபதி ஐய கும்பத்துக்கு அவர் தான் அதிபதி ஆயிடுறாரு. அப்ப பிறந்த ஆன்மாக்களுக்கு கர்மாவை தீர்மானிப்பது மட்டுமல்ல, அந்த கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் எவ்வளவு, நன்மை எவ்வளவு என்பதை சனி பகவான் தான் தீர்மானிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன செய்கிறார், என்ன செய்வார் அப்படின்றத நம்ம பார்ப்போமா? எந்த நிலையிலும் தன்னுடைய ஆதிக்க நிலையை விட்டு கொடுக்காத மேசராசி நேயர்கள். ஏன்னா மேசத்தில் பிறந்தவர்கள் எப்பயுமே தலைமை தாங்கும் பண்பு இருக்கும். யாருக்கும் தலை வணங்க மாட்டாங்க. ஆனா தன்னை அண்டியவர்களுக்கு அனுக்கிரகமானவர்கள். சாதாரண குடிசையில் பிறந்தாலும் சரி, மேன்மை அடையக்கூடிய மனிதர்கள் யார் அப்படின்னா மேசத்தில் பிறந்தவர்கள் தான். இப்ப இப்ப மேச ராசியா இருந்தாலும் சரி, நீங்க மேச லக்கணமா இருந்தாலும் சரி எடுத்துக்குவோம். இப்ப இந்த மேசத்திற்கு இந்த சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு மேல மீனத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து திருக்கணித பிரகாரம். திருக்கணிதம் அப்படின்றது விஞ்ஞானபூர்வமானது, சரியா? ஆலயங்களுக்கு வாக்கியம், மனிதர்களுக்கு திருக்கணிதம். இப்ப இந்த சனி பகவான் இந்த மேசத்திற்கு எந்த வீட்டுக்கு அதிகாரம் வாங்குறாரு, என்ன ஆதிபத்தியம் வாங்குறாரு அப்படின்னா, அவர் தான் பத்து குடைவர், கர்மஸ்தானாதிபதி, அவர் தான் லாபாதிபதி. ஆனா இன்னொரு அதிகாரம் அவருக்கு உண்டு, என்னன்னா அவர் தான் பாதகாதிபதி.
அப்ப சரலக்கணங்களுக்கு பதினோராம் இடத்ததிபதி பாதகாதிபதியாக இருந்து அவர் பனிரெண்டாம் இடத்தில் வந்து மறைவது அல்லது பனிரெண்டாம் இடத்துக்கு வருவது நல்லது. இப்ப உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு தான் வர்றாரு. இப்ப எல்லாருமே என்ன செய்வாங்க, அப்பா உனக்கு ஏழரை சனி தொடங்க போகுது, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்மளை பயமுறுத்துவாங்க. நீங்க எக்காரணத்தை கொண்டு பயப்படுறதுக்கு இது வேலையே கிடையாது. அப்ப இந்த சனி பகவான் பெயர்ச்சியானா கூட மொத அவர் பாக்கியாதிபதியுடைய சாரத்துல இருந்து தான் அதுக்கப்புறம் உத்திரட்டா என்ற சொந்த நட்சத்திரத்துக்கு வருவார். அப்ப மேசத்தில் பிறந்தவர்களுக்கு பனிரெண்டாம் இடம், ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி வருவதால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனா ஒரு விஷயத்தை நல்லா மனசுல வச்சுக்கோங்க, ஏழரை சனி யாருக்கு பாதிப்பை தரும் அப்படின்னா, ஒன்றும் அவனுக்கு சந்திர தசை நடக்கணும், இல்ல சனி தசை நடக்கணும். இந்த சனி தசையோ சந்திர தசையோ நடந்து அவனுக்கு ஏழரை சனி நடந்தா சற்று பொருட்சேதமும் உயிர் சேதமும் உண்டு. இது இயற்கையினுடைய நியதி. மற்றவங்க யாரும் நம்ம இதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இந்த பத்துக்குடைய சனி பனிரெண்டாம் இடத்தில் வந்து அமரும் போது, இப்ப படிச்சு முடிச்சுட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. எங்கேயாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமான்னு அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அதுக்கு இந்த சனி பகவான் எப்பயும் உறுதுணையா இருப்பார். இப்ப மே மாசம் வரைக்கும் குரு தனஸ்தானத்துல தான் நிற்கிறார். குரு ரெண்டுல தான் இருக்கார். நம்ம ராசிக்கு ரெண்டுல தனஸ்தானத்துல குரு நிற்கிறார். வரவு செலவு ஏதோ வந்து போய்கிட்டு தான் இருக்கு. ஆனா இப்ப குரு மிதுனத்துக்கு வந்துடுவார். எங்க உங்க தைரிய ஸ்தானத்துக்கு, உங்களுடைய அறிவு ஸ்தானத்துக்கு என்ன செய்வாரு? குரு பெயர்ச்சி ஆயிடுவார். அதுக்கு முத்தாய்ப்பா ராகு எங்க வந்துருவார்னா லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல வந்துருவார். இப்ப இவங்க ரெண்டு பேரும் பெரிய ஆளுகள் இல்லை, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். என்ன கேரக்டர்னா குஜபத் கேது சனிபத் ராகு. அப்ப இந்த ராகு யாரை போல பலனளிப்பாராம்? சனியை போலதான் பலனளிக்க போறாரு. அப்ப ராகு பதினோராம் இடத்துக்கு வந்துடுறாரு. ராகு பதினோராம் இடத்துக்கு வருவது ரொம்ப சிறப்பு. அப்ப சனி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது உங்களுடைய பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்தையும், அதாவது நிதிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நிதி நீதி என்கின்ற ஒன்பதாம் இடத்தையும் தன்னுடைய பத்தாம் பார்வையால், அதே மாதிரி இரண்டாம் இடத்தையும் இவர் பார்ப்பார். அப்ப இந்த இடத்துல நமக்கு பாதுகாப்பாக நம் தந்தையோ நம் முன்னோர்களோ நமக்கு விட்ட சொத்து சொத்தை பாதுகாத்துக்கிடணும். ஒண்ணு பெருசா ஆசைப்பட்டு எந்த ஒரு இடத்துலையும் போய் சுயதொழில் பண்றேன், தொழிலை விருத்தி பண்றேன்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போய் லாக் பண்ணிடக்கூடாது. வேலை பார்க்குறவங்க வெளிநாட்டுல வேலை கிடைக்குதா போயிருங்க. வேலை பார்க்குற இடத்துல வந்து உங்க உழைப்புக்கு தகுந்த ஒரு ஊதியத்தை இது கொடுக்கலனாலும் சனி பகவான் நிறுத்தி வச்சு கோடிகளா கொடுக்கறதுக்கு அவருக்கு அதிகாரம் உண்டு. லட்சத்துக்கு அதிபதி தான் குரு, ஆனா கோடிக்கு அதிபதி சனி பகவான் தான். அப்ப சனி பகவான் பன்னிரெண்டுல வர்றாரே, ஏழரை சனி ஆரம்பிக்குதே, விரயச்சனி ஆரம்பிக்குதே, அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம். எப்போதும் உங்களுடைய ஏன்னா பொருளாதாரத்தை கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா இப்ப இந்த காலகட்டத்துல கல்யாணம் அப்படின்னு சொல்லி சில பேர் இது பண்ணுவாங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கிறார்.
அப்ப தசாபுத்தி நல்லா இருக்கா நம்ம வச்சுக்கலாம். ஆனா பன்னிரெண்டாம் இடத்துல சனி வரும்போது அயனசேன போகம்ன்ற அந்த நிலையை வந்து இவர் கொஞ்சம் தவிர்ப்பார். அப்ப என்ன செய்யலாம், நம்ம கொஞ்சம் விட்டு கூட கல்யாணம் பண்ணிக்கலாம், தப்பெல்லாம் கிடையாது. ஆனால் கர்மா வந்து இது பண்ண மாட்டாரு. இது வரைக்கும் பாடுபட்டவங்களுக்கு ஒரு இடமாற்றம் அல்லது ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் கிடைக்கும். ஆனா கோடி கோடியா கையில கொடுத்தாலும் அந்த பணத்தை நீங்க பாதுகாப்பா வச்சுக்கணும். இதுக்கு என்ன ஒரு முகாந்திரம் அப்படின்னா, இந்த இப்போ உங்களுக்கு சனி தசை நடக்கு அல்லது சந்திரதசை நடக்கு, இந்த ஏழரை சனி நடக்கு, என்ன செய்யலாம் அப்படின்னா, பொதுவா மேசத்துல பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை உங்க வீட்டுக்கு அருகு வீட்டுல உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயம் போய் வழிபடலாம், செந்திலாண்டவரை வழிபடலாம், அடிக்கடி திருவண்ணாமலை போயிட்டு வரலாம். ஆனா இந்த சனி பன்னிரெண்டாம் இடத்தில் உத்திரட்டாதிக்கு வந்ததுக்கு பின்னாடி கும்பகோணம் பக்கத்துல பட்டீஸ்வரம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த கோயில்ல துர்க்கை கோயில், அது வந்து சிவன் கோயில், தேனுபுரீஸ்வரர் கோயில். உள்ள போனீங்கன்னா ஒரு பைரவர் இருப்பார். எப்பயாவது உங்க சமயம் கிடைக்குமோ அந்த பைரவருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயத்துல போய் பைரவருக்கு ஒரு விளக்கு போடுங்க. ஏன்னா சில பேர் வந்து பைரவர் பைரவருக்கு சந்தனாய தைலமோ கற்பூராய தைலமோ வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்களை பாதுகாத்துக்கும். ஏழரை சனியை பத்தி நீங்க பயப்படக்கூடாது. ஒன்றை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையினுடைய எந்த விதமான திட்டமிடுதலும் இல்லாமல், எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம நீங்க யதார்த்தமாக இருந்தால் இந்த சனி பகவான் உங்களுக்கு சரியான வழிகாட்டியாகவும் சமயத்துக்கு உதவக்கூடிய க தெய்வமாகவும் இவர் எப்பயுமே இருப்பார். இரண்டாம் இடத்தை சனி பார்க்கும்போது நம்ம கையில வந்து தேவைக்கு தேவையான நேரத்துல காசு இருக்காது. ஆனா தேவையில்லாதப்ப காசு இருக்கும். பசிக்கிற நேரம் சாப்பிட விட மாட்டார். ஆனா பசி இல்லாத போது சாப்பாடு கிடைக்கும். ஆனா இப்ப நம்ம உடம்பையும் பார்த்துக்கணும், வாழ்க்கையும் பார்த்துக்கணும். அதனால சாப்பாடை என்ன செய்யணும், கரெக்டா இது பண்ணிக்கணும். காசு பணத்தை கரெக்டா இது பண்ணிக்கணும். வழிபாட்டை நீங்க சரியா செஞ்சீங்கன்னா இந்த ஏழரை சனி உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, உங்களை பாதுகாக்கும். இந்த வழிபாடை மட்டும் செய்து வாழ்க்கையில் வளம் பெற வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்த்துக்கள்.